இல்ல modi மிரட்டியிருக்காருன்னு எடுத்துக்கலாமா, இல்ல எதுவும் வாக்குறுதிகள் வேற சில பேரங்கள் நடந்திருக்குமா?
மிரட்டுறதுன்னா மிரட்டுறது மாதிரி தான், மிரட்டல் வாக்குறுதி. உங்களை பாதிக்காமல் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னா என்ன செய்வாங்கன்னு கேட்டால் உடனே சப்போர்ட் பண்ணிடுவாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டால் குஜராத்தில் அவ்வளவு கலவரம் நடந்து முஸ்லீம்களை கருவறுத்த ஒரு நேரத்தில் வந்து modi யை கூப்பிட்டு ஆன்மீக மாநாடு நடத்துனாங்க இவங்க குஜராத்தில். அதாவது ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் வெறுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு நேரத்தில் ஒரு ஆன்மீக மாநாடு, அந்த மாநாட்டெலாம் modi வந்து இஸ்லாத்துல இறைவனுக்கு 99 பேர் இருக்குது இப்படி ஆன்மீகம்லாம் பேசியிருப்பார் அந்த வீடியோவில். அதெல்லாம் அந்த நிகழ்ச்சி தான், இவங்க நடத்தின நிகழ்ச்சி தான். அப்போ இவங்க நடத்தின ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி எப்போ நடத்துகிறாங்கன்னு கேட்டால் முஸ்லீம்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு கொண்டிருக்கிற அந்த நேரத்தில், எந்த முஸ்லீமும் modi யை அங்கீகரிக்க தயாராக இல்லை அந்த நேரத்தில் இவர்கள் குஜராத்தில் இணைஞ்சாங்கன்னா ஒரு ஆன்மீக மாநாடுன்னு போட்டு அதுக்கு modi யை சிறப்பு விருந்தினரை அழைத்து அவருக்கு ஒரு பாராட்டு, அவருக்கு தொப்பியை போட்டு விட்டு அவங்களுக்கு பாராட்டு விழா நடத்தினாங்க.